இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னா அதுல ஆயிரம் தொலைநோக்கோடு தான் அவங்க அந்த விஷயத்தையே செய்வாங்க. அப்படி சாதாரணமாக இருக்கக்கூடிய நீங்களே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இன்னும் ஒரு போக்கஸ்டா எல்லார்கிட்டையும் செயல்பட்டீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு மாற்று வளர்ச்சிகள்ன்றது இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய கடனுடைய அளவு மிக பெரிய அளவுல அப்படியே கம்ப்ரஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு டைம். இந்த கடனை இப்படி போட்டு மாத்தி புரட்டி போட்டு இந்த கடனை இப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரியான அந்த கடனுடைய அளவை குறைப்பதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடம் பத்தாம் பார்வையாக பா எட்டாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கடனை குறைக்கிறதுக்கு என்ன செஞ்சா நம்ம இதை செய்யலாம் அப்படின்ற மாதிரியாக யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த அறுபது நாட்கள்ல உங்களுக்கு உண்டான சொத்துக்கள் உங்களுக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம்.